ஆண்டவர் மேல் அன்பு கூர்வேன். Praise the Lord. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் பொழுது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினான்கு மற்றும் பதினைந்தாவது இறை வார்த்தைகள். ஒரு நாள் மோசே தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்று விரும்பின பொழுது ஆண்டவர் மோசேயை கன்மலையின் வெடிப்பிலே மறைத்து வைத்து தன்னுடைய மகிமையின் ஒரு பகுதியை காண்பித்தார். அந்த கன்மலைதான் இங்கே உன்னதரின் பாதுகாப்பு என்றும் சர்வ வல்லவருடைய நிழல் என்றும் அவருடைய சிறகுகளின் மறைவிடம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த திருப்பாடலை வாசித்து தியானித்து நாம் அனுபவமாக்கி கொள்ள வேண்டும். ஆம் அன்பானவர்களே, நாம் பாதுகாப்பிற்காக எதையும் தேட வேண்டாம். இந்த தொண்ணூத்தி ஒன்றாம் திருப்பாடலை மனப்பாடம் பண்ணி முழு மனதோடு அதை காலையிலும் இரவிலும் சொல்லி வந்தாலே போதும். வாக்குமாறா தேவன் நமக்கு தேவையான பாதுகாப்பை தருவார் என்பதில் சந்தேகம் இல்லை. நாங்களும் கூட நான் காலையிலும் இரவிலும் இந்த திருப்பாடலை சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை எங்களது வாழ்க்கையில் பெற்றிருக்கிறோம் என்பதை சாட்சியாக சொல்ல முடியும். ஆம் அன்பானவர்களே, இந்த தொண்ணூத்தி ஒன்றாவது திருப்பாடலில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இருபத்தி மூன்று ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். அதிலும் கடைசியில் உள்ள ஏழு ஆசீர்வாதங்கள் ஆண்டவரில் அன்பு கூறுபவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்களாகும். இன்றைக்கும் இஸ்ரவேல் நாட்டிலே வாழ்கின்ற பக்தியுள்ள யூதர்கள் இரவு நேரங்களிலே இந்த திருப்பாடலை வாசித்து ஆண்டவருடைய அடைக்கலத்துக்குள்ளே தங்களை ஒப்பு கொடுத்து படுக்கைக்கு செல்லுகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த திருப்பாடலை எங்களுக்கு எங்களை போர்த்தி இருக்கிற போர்வை, இந்த திருப்பாடலை எங்களை பாதுகாக்கும் அடைக்கலம். காரணம், எங்களுடைய நாடு எப்பொழுதும் பயங்கரமான போர் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது. தற்கொலை படைகள், தீவிரவாத இயக்கத்தினரின் ராக்கெட்டுகள் எந்த நேரம் எங்களை நோக்கி வரும் என்று எங்களுக்கு தெரியாது. ஆகவே ஆண்டவருடைய அடைக்கலத்தை வாஞ்சித்து இந்த திருப்பாடலை போர்த்தி கொண்டு நாங்கள் இளைப்பார்கிறோம் என்கிறார்கள். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆம், அன்பு கூர்ந்ததால் என்பது ஒரு ஆழமான வார்த்தை. நாம் ஆண்டவரை பிரியப்படுத்த வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும் என்று அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். மட்டுமல்ல, அவர் மேல் நாம் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். நம் மீது ஆசையாய் இருக்கிற நம் பிள்ளைகளுக்காக நாம் எதையும் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறோம் அல்லவா? நம் பிள்ளைகளிடம் நாம் எதிர்பார்ப்பது என்ன? அவர்கள் நம்மேல் அன்பாய் இருக்க வேண்டும், நம்மை நேசிக்க வேண்டும், பிற்காலத்தில் நமக்கு ஆதரவாய் இருக்க வேண்டும் என்றுதானே. அதுபோலதான் பரலோக தேவன் பல ஆசீர்வாதங்களை நம்மேல் பொழிந்தருளி நாம் அவர் மேல் வாஞ்சையாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவருடைய மார்பிலே சார்ந்து அவரை துதித்து அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நமக்கு என்ன வேண்டும் என்றாலும் தாராளமாய் தருவார். வானத்தின் பலகணிகளை திறந்து விடுவார். அன்பானவர்களே, ஷேக்ஸ்பியர் என்ற நாடக ஆசிரியர் கிங் லியர் என்ற ஒரு நாடகம் எழுதியிருந்தார். லியர் என்று சொல்லப்பட்ட ஒரு ராஜாவுக்கு மூன்று பெண்கள் இருந்தார்கள். ஆண் வாரிசு இல்லாதபடியால் தனக்கு பின் ராஜ்யத்தை எந்த பெண்ணுக்கு கொடுப்பது என்பது கேள்விக்குறியாயிருந்தது. தன்னை அதிகமாய் வாஞ்சிக்கிற மகளுக்கே தன்னுடைய ராஜ்யத்தை கொடுப்பது என்று தீர்மானித்தார். உங்களுக்கு என்னை எப்படி பிடிக்கும் என்றெல்லாம் அவர் கேட்ட பொழுது மூத்த மகள் சொன்னால், அப்பா நீங்கள் எனக்கு தேனிலும் மதுரமானவர் என்று. இரண்டாவது மகள், அப்பா நீங்கள் எனக்கு ம மதுரமாய் இருக்கிறீர்கள், தேவாமிர்தமாய் இருக்கிறீர்கள் என்றார். ஆனால் மூன்றாவது மகளோ, நீங்கள் எனக்கு உப்பை போன்றவர்களாக இருக்கின்றீர்கள் என்றாள். இதை கேட்ட அந்த ராஜாவிற்கு அவள் மேல் கோபம் வந்தது. தன் நாட்டை முதல் இரண்டு பெண்களுக்கும் கொடுத்தளி கொடுத்து விட்டார். உடனே அந்த இரண்டு பெண்களும் ராஜாவை நாடு கடத்தி விட்டார்கள். மனம் நொந்து போன ராஜா காட்டில் ஒரு குடிசை போட்டு வாழ்ந்த பொழுது மூன்றாவது மகள் மாறு வேடத்தில் அவ்விடம் சென்று, ஐயா நான் ஒரு ஏழை, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன், சாப்பிடுங்களேன் என்று சொன்னாள். ராஜாவும் அந்த சாப்பாட்டை சாப்பிட முற்பட்ட பொழுது அதை சாப்பிட முடியவில்லை. ஏனென்றால் அதில் கொஞ்சம் கூட உப்பே கிடையாது. இப்பொழுது அந்த மகள் சொன்னால், அப்பா நான் உங்களது மூன்றாவது மகள், எப்படி உப்பு இல்லாததினால் இந்த சாப்பாட்டை உங்களால் சாப்பிட முடியவில்லையோ அதே போல நீங்கள்தான் எனக்கு எல்லாம், நீங்கள் இல்லாமல் என் வாழ்க்கைக்கு சுவை இல்லை என்று அன்று சொன்னேன், அது உங்களுக்கு பிடித்தமாக இல்லை என்று சொன்னாலாம். இதை கேட்ட அந்த ராஜா மிகவும் மனம் வேதனைப்பட்டார் என்று அந்த நாடகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மகளைப் போல நாமும் ஆண்டவர் மேல் அன்பு கூறுவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் மீது அன்பு கூறுகிறவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் நான் என்று சொன்ன எங்களது அன்பு தெய்வமே, எங்களது ஆசை ஒரு நாளும் உலகை சார்ந்ததாக இல்லாமல் உம்மேல் இருக்கவும் உமக்கு பிரியமானதை மட்டும் செய்யவும் எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.